வணக்கம் நண்பர்களே. பரபரப்பான இன்றைய அரசியல் சூழலில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் வயநாடு எம்பி தொகுதி, கர்நாடகாவில் ஒம்பது சட்டசபை தொகுதின்னு எல்லா இடங்களுக்கான தேர்தல் நடந்தது. இப்போது அதுக்கான ரிசல்ட்டும் வந்திருக்கு. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ஆளும் கூட்டணியான பாரதிய ஜனதா கூட்டணியே மாபெரும் வெற்றியை பெற்று அங்கு ஆட்சியை தக்க வச்சிருக்குது. ஜார்க்கண்டில் அதே மாதிரி ஹேமந்த் சிபு சோரன் தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று தங்களது ஆட்சியை தக்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் பத்து எம்எல்ஏ தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதில் ஏழு தொகுதியில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி அடைஞ்சு அவங்களும் தங்களோட இருப்பிடத்தை தக்க வச்சுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் வயநாடு எம்பி தொகுதி எலெக்ஷன் நடந்துச்சு. இதில் வந்து பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி வந்து அந்த தொகுதியை ரிசைன் பண்ணதுக்காக பிரியங்கா காந்தி அந்த தொகுதியில் நின்னாங்க. மாபெரும் வெற்றியை சந்திச்சிருக்காங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் முதல் முறையாக எம்பி ஆகிறார் பிரியங்கா காந்தி. அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் சியோன் கோலிவாடா அப்படிங்கிற தொகுதியில் ஒரு தமிழர் வெற்றி அடைஞ்சிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் தமிழ்ச்செல்வன். இவரது பூர்வீகம் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரம்பக்குடிங்கிற ஊரை சேர்ந்தவர். பாம்பேயில் செட்டில் ஆகிட்டார். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு மூன்று முறை தொடர்ந்து ஒரே தொகுதியில் மாபெரும் வெற்றி அடைஞ்சு அவர் வந்து எம்எல்ஏவாக தக்க வச்சுக்கிட்டே இருக்கார். தன்னை பிஜேபி எம்எல்ஏவான இவருக்கு இந்த முறை கண்டிப்பாக அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இவரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினொன்றில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நடந்த ஒரு மும்பை தாக்குதல், தீவிரவாதிகள் தாக்குதலில் மிகப்பெரிய அழிவை சந்திச்சு மும்பை. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு உயிர்களை காப்பாற்றுறதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்திருக்காரு. அது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு இடத்த உருவாக்கி கொடுத்துச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவர் வந்து புகைவண்டி நிலைய நிலையத்துக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இவர். அதன் மூலம் அங்கே புகைவண்டி நிலையத்தில் ஒரு முப்பத்தாறு பேர்த்த காப்பாற்றிருக்காருங்கிறது ஒரு தகவல் இருக்குது. மொத்தத்தில் மகாராஷ்டிராவில் தொடர்ந்து மூன்று முறை எம்எல்ஏவாக வலம் வந்து கொண்டிருக்கும் கேப்டன் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நண்பர்களே.